காலையில் வந்து ஒரு மூணு இடத்துல கொள்ளடிக்கிறாங்க கேரளா மாநிலத்தில். ஈவினிங் வந்து வித்தின் டுவெல் ஹவர்ஸ் தமிழ்நாடு போலீஸால என்கவுண்டர் மற்றும் அரெஸ்ட் செய்யப்படுறாங்க அதே கொள்ளையர்கள். எஸ், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம Sarakku Rail சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சினிமா பாணியில் நிறைய சேஸு, நிறைய ஃபைட்ஸு, இல்லை என்கவுண்டர்ஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் தீரன் படத்தில் வந்த மாதிரி கூட இல்லை, அந்த சேஸ்லாம் நடக்கும்ல, இந்த கொள்ளையர்களை பிடிக்கிறதுக்கு, இல்லை ஒரு ஊரில் போயிட்டு அந்த இடத்துல என்கவுண்டர் பண்ணுறது, அடிக்கிறது, பிடிக்கிறதுன்னு. ஸோ அதே பாணியில் இப்போ ஒரு சேஸு, ஒரு ஃபைட்டு, ஒரு என்கவுண்டர், அது மட்டும் இல்லாமல் கடைசியாக அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் கொள்ளையர்கள். அவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேத்திக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸாக்டாக கேரளாவில் அவங்களோட கொள்ளையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா morning three to four thirty அவங்களோட பிளான் அண்ட் எக்ஸிக்யூஷன் எல்லாமே வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு த்ரீ டு ஃபோர் தேர்ட்டி எப்பேற்பட்ட மக்களும் லைட்டாக அசருவாங்க, தூங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க பிளான் பண்ணுறது எஸ்பிஐ பேங்க்கோட ஏடிஎம்மை ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன்னா அவங்களோட அந்த ஃபில்லிங் டைமாக இருக்கட்டும், ஸோ எவ்வளோ இருக்குன்றதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் எல்லாத்தையும் தெளிவாக வெளியிலேருந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பிளானிங் பிரகாரம் ஏடிஎம் ஒன்ல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபாவும், ஏடிஎம் ரெண்டில் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாவும், ஏடிஎம் மூணாவதாக திருடுற ஏடிஎம்ல வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வந்து within three to four thirty, அதாவது மூணுலேருந்து நாலரைக்குள்ள இந்த கொள்ளையை முடிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப தெளிவான பிளானிங். ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் எழுந்துருவாங்க, ஒரு டீ குடிக்கிறது கூட வெளியில வந்துருவாங்கன்றது இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இவங்க இதுக்காக யூஸ் பண்ணுற மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் கட்டிங் மிஷின். நீங்கள் போனோடனே ஏடிஎம் டமால் டுமின்னு அடிச்சா சத்தம் வரும் அப்படின்னா அங்கே செக்யூரிட்டி அடித்தா கூட ஒரு நாலு பேர் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துருவாங்கன்றதுக்காக இவங்க பிளான் பண்ணுறது கேஸ் கட்டிங் மிஷின் எடுத்துட்டு கரெக்டாக இறங்குறாங்க. இறங்கி கடகடகடன்னு அந்த மூணு ஏடிஎம்லையும் கடகடன்னு கொள்ளையடிச்சுட்டு தேவையான பணத்தை எடுத்து கிரெட்டா, ஒயிட் கிரெட்டா, இதுதான் வந்து இந்த முக்கியமான க்ளூ இந்த கேஸில். அவங்க பண்ண தப்புன்னு சொல்லலாம், இல்லைனா வந்து அவங்களே அவங்களை வச்சுட்டு சூனியன் கூட சொல்லலாம். ஸோ இவங்க பண்ண தப்புல கிரெட்டாவை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ஹுண்டாய் கிரெட்டா அப்படின்ற ஒரு காரு. இதை இந்த இந்த மூணுலேருந்து நாலரைக்குள்ள எல்லா பணத்தையும் கொள்ளையடிச்சுட்டு இந்த கிரெட்டா காரில் ஏற்றிக்கிட்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. ஸோ கேரளா போலீஸ் வந்து இதை வந்து பற்றின இன்ஃபர்மேஷன் கிடைச்ச உடனே இந்த கிரெட்டா காரை தான் ஒரு முக்கியமான சாட்சியாக, அதாவது எப்படின்னா அந்த எவிடன்ஸ் சொல்லுவாங்கல்ல, வேற எதுவுமே பெருசாக தெரியல, ஏன்னா எல்லாரும் முகமூடி போட்டிருக்காங்க, ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி கொள்ளையடிச்சிருக்காங்கன்றதுனால இந்த கிரெட்டா கார். ஸோ கேரளாவில் நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா த்ரிஷூரில் அங்கங்கே செக் போஸ்ட் போட்டு ஸ்பெஷலாக கிரெட்டா கார் வச்சுருக்கவங்க யாராக இருந்தாலும் பிளாக் பண்ணி என்னன்னு விசாரிங்க. அது மட்டும் இல்லாமல் யார் வந்து ஹைவேஸில், ஸ்டேட் ஹைவேஸ், நேஷனல் ஹைவேஸில் போயிருந்தாலும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கடகடன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அவங்க ஒர்க்கை. பட் என்ன பிரச்சனைனா இவங்க வந்து இவங்களை விட கொள்ளையர்கள் கொஞ்சம் அட்வான்ஸ்டு போல இருக்கு. அவங்க யோசிக்கிறது வந்து எப்பவுமே அட்வான்ஸ்டாக தான் இருக்கும். அவங்க என்ன பண்றாங்கன்னா தெளிவா கரெக்டாக காரை ஓட்டினா தானே நம்மளுக்கு பிரச்சனை, கரெக்டால வந்து எங்காவது எடுத்துட்டு போனால் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும் சிசிடிவியில் வந்து எவிடன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்றாங்கன்னா, மங்காத்தா படம் ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த டெக்னிக் அங்கே யூஸ் பண்றாங்க. என்னன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கண்டெய்னர் ஆல்ரெடி ரெடியாக இருக்க ஒரு கண்டெய்னர் இந்த பிளானுக்காக அந்த கண்டெய்னருக்குள்ள ஸ்ட்ரெயிட்டாக வந்து கிரெட்டா காரை ஏற்றி உள்ளே வச்சிடுறாங்க. உள்ளே வச்சுட்டு அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா இங்கே இருந்தால் தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஸ்டேட் ஹைவேஸை யூஸ் பண்ணி நேஷனல் ஹைவேஸ்ல எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல மாட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குன்றதுனால ஸ்டேட் ஹைவேஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த பிளான் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்ஸ் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து போலீஸ்க்கு அஃபிஷியலாக கிரெட்டா கார் எங்கேயும் கிடைக்கலன்னு சரி வேற ஏதாவது ஒரு ரூபத்தில் யோசிப்புன்றதுக்குள்ள இவங்க த்ரிஷூர் செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணியிருக்காங்க. த்ரிஷூர் செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணும் போது தான் இவங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா, அங்க நிக்க சொல்லும் போது நிக்காம போலீஸ் எல்லாரும் அடிச்சு தள்ளிட்டு போனதுனால அங்கேயே இவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. பாலக்காடு செக் போஸ்ட் வந்து இவங்களுக்கு ஒரு முக்கியமான செக் போஸ்ட். அது வந்து வே ஃபார் தமிழ்நாடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பாலக்காடு செக் போஸ்ட் வரும்போது இவங்க வந்து அங்கே இருக்கிற போலீஸை மதிக்காம இல்லை செக் போஸ்ட்டை மதிக்காம இடிச்சு தள்ளிட்டு தாண்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வந்து அப்போ தான் கேரளா போலீஸ்க்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. என்னன்னா, நீங்கள் இந்த மாதிரி வந்து மேபி அந்த கண்டெய்னரில் வந்து அந்த கரெக்டாக இருந்தால் அந்த பணம் அதுக்குள்ளே இருந்தால் என்ன பண்ணலாம். ஸோ வந்து தமிழ்நாடு போலீஸை அலர்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க அடுத்ததோட பிளான் என்னன்னா, த்ரிஷூர் கேரளா வழியாக அப்படியே வந்து கோயம்புத்தூர் எடுத்து நாமக்கல் பக்கம் வராங்க, ஈரோடுக்குள்ளே வந்துடுறாங்க. ஸோ அங்கே தான் வந்து இவங்களுக்கு பிடிச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி கேரளா போலீஸ் தமிழ்நாடு போலீஸை ஹை அலர்ட் பண்ணுறாங்க. மேபி வந்து நீங்கள் வர கண்டெய்னர்ஸ்லாம் செக் பண்ணுங்க, ஸோ இங்கே நடந்த கொள்ளைக்கான பணமும் சரி அந்த கிரெட்டா வண்டியும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு தமிழ்நாட்டிலையும் எல்லா இடத்துலையும் வந்து அந்த முக்கியமாக கேரளா வழியாக உள்ள வர ஸ்டேட் ஹைவேஸும் நேஷனல் ஹைவேஸையும் ஹை அலர்ட் பண்ணுறாங்க தமிழ்நாடு போலீஸ். ஸோ எங்கே மாட்டுறாங்க இவங்க எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா, ஈரோடு அண்ட் நாமக்கல் பார்டர்ல இருக்க குமாரபாளையம் செக் போஸ்ட்ல தான் கரெக்டாக இவங்க சிக்கிறத ஒரு பாயிண்டா மாட்டுது. என்ன பண்றாங்கன்னா, அங்க உள்ள வரும்போது அங்கேயுமே வந்து தடுப்புலாம் இருக்கும். நீங்க வந்து என்னதான் அவங்க விட்டாலும் நம்ம ஊர்ல அங்கங்க செக் போஸ்ட் இருக்கும். கேரளால எங்காவது ஒரு இடத்துல செக் போஸ்ட் இருக்கும் மலை பிரதேசன்றதுனால. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பத்து கிலோமீட்டர்ல ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே அடுத்த செக் போஸ்ட் வந்துடும். ஸோ குமாரபாளையம் செக் போஸ்ட்டை இவங்க இடிச்சு தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அங்கதான் பிரச்சனை. ஒவ்வொரு போலீஸாக ஆட் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க, பின்னாடியே துரத்தின்னு போயிருக்காங்க குமாரபாளையம் செக் போஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி. ஸோ போகிற வழியெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகிற வழியில எல்லா வாகனங்களையும் இடிச்சுட்டே போகவே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, போலீஸ் இருக்கிற எல்லா சுற்றி இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷனையும் ஹை அலர்ட் கொடுத்து இருக்கிற எல்லா போலீஸையும் உள்ளே இறக்குறாங்க. அதாவது வந்து ஜீப்பும் சரி இல்லை வந்து பைக்கும் சரி உள்ளே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கொள்ளையர்களுக்கு வந்து இந்த இடத்துல தான் ஒரு CHASING சீன் சொல்லுவாங்களா, அது வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆட்டோ ஆல்ரெடி வந்து பயத்தில் இருக்க ஒருத்தங்க மாட்டினா என்ன பண்ணுவாங்கன்ற பயத்தில் இன்னும் வேகமாக அந்த கண்டெய்னரை இயக்கவே நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகுது, இடிச்சு தள்ளிட்டு போறாங்க. ஸோ இன்னொரு செக் போஸ்ட் பர்டிகுலரா இப்படி CHASING நடந்துட்டே இருக்கும்போது சன்னியாசிப்பட்டு கிட்டத்தட்ட வந்து அந்த ஈரோடு அண்ட் நாமக்கல் பார்டர் கிட்ட வந்து அவங்க ஃபைனலாக வேற வழியே இல்லாமல் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கொள்ளையர்களுக்கு வந்து வேற வழியே இல்லை போய் நிறுத்திட்டாங்க வண்டியை. ஏன்னா அது வரைக்கும் பேக் சைடில் சேஸ் பண்ணியிருந்த போலீஸ் எல்லாருமே வந்து ஃப்ரண்ட்ல போயிட்டு வண்டியை மறைக்கவே அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லாமல் நிறுத்திட்டாங்க. ஸோ வந்து அஃபிஷியலாக அரெஸ்ட் பண்ணி சன்னியாசிப்பட்டியில் வந்து விசாரிக்க வேணாம், நம்ம வந்து வே வேப்படை போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸு உள்ள டிரைவர் சீட்டில் வந்து ஒரு மூணு நாலு போலீஸு அந்த டிரைவரை வச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து ஒரு பெரிய சத்தம் உள்ள என்னன்னா, அந்த பேக் சைடு ஆஃப் the டோரில் கண்டெய்னரில் வந்து பயங்கரமான சத்தம் கேட்குது. இந்த சத்தம் கேட்டோடனே போலீஸ் எல்லாம் திருப்பி இறங்கி அந்த பேக் சைடு ஆஃப் the கண்டெய்னரை open பண்ணும்போது தான் ட்விஸ்டே. அதாவது நம்மளுக்கு லாங்குவேஜ் பேரியர்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க ஃபுல்லாக ஹிந்தி தான் பேசுவாங்க, நம்மளுக்கு தமிழ் தான் தெரியும் அப்படின்றதுனால ஓப்பன் பண்ண உடனே அவன் செய்கையிலேயே டிரைவர் வந்து உள்ளே இருக்க ஆல்ரெடி இருக்க கொ கொள்ளையர்கள் ஒரு ரெண்டு பேர் வந்து செய்கையிலேயே நீ ஓடிடு அப்படின்னு சொல்லவே ஒரு கொள்ளையர் வந்து பயங்கரமாக வேகமாக ஓடிட்டு இருக்கான் ஒரு பர்சனு. இந்த டிரைவர் அதை பார்த்து இவனும் ஓடிட்டு இருக்கான். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக சேஸ் பண்ணிட்டு போகிற போலீஸ் பின்னாடி வந்து போலீஸ் சேஸ் பண்ணிட்டே போயிருக்காங்க. சில போலீஸ்க்கு வந்து அவங்க ஏதோ கூர்மையான ஆயுதத்தை வச்சு ஒரு ரெண்டு மூணு போலீஸை வந்து குத்தி இருக்காங்க. ஸோ அதனால வந்து என்கவுண்டர் இமீடியட்டாக போலீஸ் ஃபயர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து டிரைவர் ஸ்பாட் அவுட். ஸோ இதுதான் பிரச்சனை. அதை தவிர்த்து இருந்த மொத்தமாக அஞ்சு பேரை ஸ்பாட்லேயே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரெண்டு பேர் வந்து டெல்லியிலேருந்து கேரளாவுக்கு ஃப்ளைட்டில் வந்திருக்காங்க, கொள்ளையை ஆல்ரெடி பண்ணிட்டு. ஸோ இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இதோட கனெக்ட் ஆகுது. ஸோ சும்மா விடுவாங்களா போலீஸ்? ஸோ இதுக்கு முன்னாடி இவங்க என்னென்ன மாதிரிலாம் கொள்ளை ஈடுபட்டிருக்காங்கன்னும் போது ஹொசூர், கிருஷ்ணகிரி, பெங்களூர் ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய சிட்டிஸில் கொள்ளையடிச்சிட்டு அதே பிளானை தான் த்ரிஷூர்லேயும் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து முதல் கட்ட தகவலில் வெளியே வருது. அதெல்லாம் தவிர்த்து இவங்க மேலே இப்போதைக்கு ஆறு டைப்ஸ் ஆஃப் எஃப்ஐஆர், அதாவது கொலை முயற்சி, அப்புறம் பொருட்களை சேதப்பட்டது, பப்ளிக் இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆறு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. இவங்க நார்த் சைடில் இருந்தாலும் கேரளாவில் திருடிட்டு கடைசியாக நம்ம தமிழ்நாட்டில் மாட்டிட்டு இருக்கிறதுனால கூடிய சீக்கிரம் மாவு கட்டு கூட எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கொள்ளையை பற்றி இந்த மாதிரி சினிமா பாணியில தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் பர்டிகுலராக இந்த அளவுக்கு ஒரு மெனக்கெட்டு ட்ரெயின்டு கொள்ளையர்களாக இருக்காங்க. இந்த மாதிரி நடக்குது நாட்டில். ஸோ நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த கொள்ளையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த பர்டிகுலர் என்கவுண்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் Sarakku Rail சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா, பாபாய், சி you.